இப்போ வந்து நம்ம வந்து பூரியும் உருளைக்கிழங்கு சன்னா மசாலா தான் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மெத்தடில் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறும் உருளைக்கிழங்கு மசாலா மட்டும் செய்யாமல் சன்னா சேர்த்து இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லாயிருக்கும். பூரியும் பாருங்கள், நல்லா புசுன்னு நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரெக்டான பதத்துக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம சேனல்லே வந்து சப்பாத்தி பூரி ரெசிபீஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். சவுத் இண்டியன் பிரேக்ஃபாஸ்ட்டுன்ட்டு எல்லா விதமான சவுத் இண்டியன் டிஃபன் ரேட்டும் நம்ம வீட்டில் செய்கிறது எல்லாமே நம்ம சேனல்லே இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டோம். சுண்டல் வந்து நம்ம வந்து நைட்டே ஊற வச்சிடலாம். காலையில் செய்யணும் நைட்டு ஊற வைக்கலாம், நைட்டு செய்யணும் காலையில் ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கர்லேயே இதை நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை நம்ம வந்து ஒரு கைப்பிடி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து 2 தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி அதையும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். நம்ம வந்து இது ஈஸியாக குக்கர்லேயே நம்ம செஞ்சிடலாம். அப்படியே தாளித்து விட்டுட்டு அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து வீட்டில் அரைச்சிருக்கிற மசாலா தூள் தான், கறி மசாலா தூள் நான் சேர்த்துருக்கேன். அதோட லிங்க்கும் நீங்கள் நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அது எப்படி செய்யணும், மசாலா தூள் எப்படி செய்யணும்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் நம்ம அரைச்சது வந்து இதில் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இதிலே வந்து எல்லா விதமான கரம் மசாலா தூள் எல்லாமே இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக வேணால் கொஞ்சம் கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு வேணுன்னா. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதை இதில் வதக்கி விட்டுட்டு அடுத்தது நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற சுண்டல் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சுண்டலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்ம வந்து சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே இந்த கிரேவி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சமையல் எல்லாமே வந்து வீட்டிலே செய்கிறது தான். ஆனால் அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நல்லா ஆரோக்கியமான சமையலாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் எதுவுமே அரைச்சி விட தேவையில்லை. நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டுருக்கலாம், இதே கொஞ்சம் கிரேவி திக்னஸாக வரும். தண்ணி தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்து குக்கரில் வைக்கிறதுனால நம்ம அளவாக வச்சுக்கிட்டால் போதும். இப்போ நல்லா ஒரு டம்ளர் தண்ணிக்கு நான் இதில் சேர்த்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரு கொஞ்சம் கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது குக்கர் மூடி போட்டு ஒரு 2-3 விசில் நம்ம சுண்டல் வேகிற அளவுக்கு நம்ம விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிரேவி ரெடி ஆயிரும். ரொம்ப சிரமமே இல்லை குக்கரில் வைக்கிறப்ப. இப்போ நம்மளுக்கு வந்து பூரிக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அந்த சைடு குக்கரில் விசில் வந்துட்டுருக்கிட்டு நம்ம இங்கே பூரி போட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். மாவு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சு நம்ம பூரியை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டு எடுத்தோம்னா நல்லா நம்மளுக்கு புசுன்னு நல்லா பூரி நல்லா வரும். தேய்க்கிறது ரொம்ப லேசாக மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் திக்னஸாக நம்ம தேய்ச்சிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி ஈஸியாக செஞ்சிடலாம். கிரேவி இந்த பூரிக்கு வந்து இந்த கிரேவி சூப்பர் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நம்ம செய்கிற ரெசிபீஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட்லாம் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா பூரி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிரேவி இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இன்னும் தேவைப்பட்டால் ஒரு 2 நிமிஷம் நம்ம குக்கரை மூடி திறந்து விட்டு நம்ம கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். லைட்டாக கொஞ்சம் உருளைக்கிழங்கு இந்த சுண்டலில் நம்ம கொஞ்சம் மசிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து கிரேவி நல்லா கொஞ்சம் குழ நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.